Hello friends, welcome to cooking with ammu channel. இன்றைக்கி வவ்வா மீன் குழம்பு எப்படி ருசியாக செய்யணும் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாருங்கள், வவ்வா மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம் காலையிலே போயிட்டு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் மீன். அப்படியே அந்த ரத்த கலர்லேயே இருக்குது. அவங்க அப்படியே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம கழுவி க்ளீன் பண்ணிக்கலாம். கல் உப்பு போட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணணும். ஒரு சட்டியில் வந்து கல் உப்பை போட்டுட்டு இந்த மாதிரி நல்லா அப்படியே சுழட்டிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது மேலே இருக்கிற அந்த செதாம்பல்லாம் அப்படியே நமக்கு வந்துடும். கொஞ்சமாக கூட நீங்கள் அந்த கல் உப்பை போட்டு போட்டு அப்படியே நீங்கள் சுழட்டிக்கிட்டே இருங்க. இதை பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு தடவை போட்டோம். இப்போ ரெண்டாவது ஒரு தடவை போட்டு அப்படியே நம்ம சுழட்டும் போது அதுக்கு அந்த மேலே இருக்கும் இல்லையா, அந்த தோல் எல்லாம் ஒட்டிகிட்டு இருக்கும் சின்ன சின்னதாக, அந்த சதாம்பெல்லாம் வந்துடும். கொஞ்சோண்டு தண்ணி தெளிச்சுட்டு அப்படியே நம்ம சுற்றி விட வேண்டியதான். இதெல்லாம் வந்து நான் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன் நான். இந்த மாதிரி சுழட்டி எடுக்கும் போது எல்லாமே அந்த மேலே இருக்கக்கூடிய சதாம்பல் எல்லாமே வந்துடும். இந்த பாருங்கள், இப்போ வந்து தண்ணி ஊற்றுனீங்கன்னா எப்படி கலர் வந்து சேஞ்சஸாக இருக்குது பாருங்கள். இப்போ அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வந்து அந்த ரத்தம் வந்து கிளாட்டாக இருக்கும், அதெல்லாம் நம்ம எடுத்துக்கணும். சின்ன சின்ன குடல் மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடலாம். இது வந்து வால் பகுதி. இதை பாருங்கள், ரத்தம் எப்படி உறைஞ்சிட்டு இருக்கு, அதனால் அதை அப்படியே எடுத்து விட்டுறணும் அப்படியே கையால் வச்சுட்டு. இது வந்து தலைப்பகுதி. தலைப்பகுதிக்குள்ளே இருந்தும் அந்த ஹோல் மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த சைட்லேருந்து நீங்கள் க்ளீன் பண்ணால் எல்லாமே வந்துடும். இது மாதிரி எல்லா மீனையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டு கழுவி நம்ம சுத்தப்படுத்திக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு உப்பு போட்டு தண்ணியில் கழுவிடலாம். அடுத்தது மஞ்சத்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டு நல்லா வந்து நீங்கள் அதே மாதிரியே சுழட்டி சுழட்டி 2-3 வாட்டி நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கழுவும் போது எப்பயுமே மீன் வந்து கழுவிட்டு அந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா அப்படியே தெளிவான தண்ணியாக இருக்கணும். அது வரைக்கும் நம்ம கழுவணும். இல்லைன்னா ஒரு மாதிரி கவுச்ச ஸ்மெல் மாதிரி வரும். இதை பாருங்கள், நான் லாஸ்ட்டில் கழுவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். மீன் அப்படியே கண்ணாடி மாதிரி பல பல பலன்னு இருக்கணும். இல்லைன்னா கவுச்ச ஸ்மெல் வரும். இந்த பாருங்கள், இப்போ பாருங்கள் தண்ணி பாருங்கள் எப்படி கிளியராக இருக்குது பாருங்கள். கலங்கள் இல்லாமல் அப்படியே பளிச்சுன்னு இருக்கணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். கழுவுறதை அதோடு நிறுத்திக்கலாம். பார்க்கும் போதே தெரியும் அந்த தெளிவாக இருக்குது பாருங்கள் தண்ணி. இதுதான் வந்து நம்ம கழுவுற முறை. இது. இதை நம்ம எல்லாம் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு வந்து இந்த வவ்வா மீன் வச்சு தான் செய்ய போகிறோம். இந்த பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது மீன், இப்போ எப்படி வந்து நம்ம க்ளீன் பண்ணி காமிச்சிருக்கோம் பாருங்கள். எல்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு நம்ம வந்து பார்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா தோல் உரித்து நல்லா 2 கைப்பிடி எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். 2 பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் வந்து நல்லா பழமாக 2 தக்காளி பழம், 20 பல் பூண்டு பல், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு வாணலில் போட்டு நம்ம இப்போ வறுத்தெடுக்க போகிறோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இந்த மிளகு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டு நல்லா பொரிய விடுங்க. அது பொரிஞ்சோடனே அந்த பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, உள்ள ஒரு 20 பல்லு பூண்டு அதையுமே போட்டு வதக்கி கொடுங்க.
சின்ன வெங்காயம் ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இந்த மாதிரி நம்ம வறுத்து அரைச்சி செய்யும் போது குழம்பு வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பெரிய வெங்காயத்தையுமே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கு அடுத்து தக்காளி பழத்தையுமே போட்டு வதக்குங்க. இந்த சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சோம் இல்லையா, அதையுமே நம்ம போட்டு வதக்கிக்கலாம். இது எல்லாமே வதங்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வெங்காயம் தக்காளிக்கு தகுந்த அளவுக்கு மட்டும் திட்டமாக உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளியினுடைய தோலெல்லாம் பார்த்திங்கன்னா சுருங்கின மாதிரி இருக்கும். அப்போ வந்து நம்ம கேஸை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது அப்படியே ஆறட்டும். ஆறினோடனே மிக்சி ஜாரில் நல்லா மழை மழைன்னு அரைக்க போகிறோம். நம்ம நல்லா ஆறிடுச்சு. அந்த கை வச்சு பார்த்திங்கன்னா ஜில்லுன்னு இருக்கணும், சூடாலாம் இருக்கக்கூடாது. ஆறினோடனே மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. வரமிளகாத்தூள் சொல்லுவோம் இல்லையா, வெறும் மிளகான்னு தூள்னு, அது வந்து 2 ஸ்பூன் வந்து நான் போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி பவுட்ரு வந்து 1 ஸ்பூன் வந்து கோபுரமாக சேர்த்துக்குங்க. கலருக்கு 1 ஸ்பூன் வந்து காஷ்மீர் சில்லி பவுட்ரு வந்து சேர்த்துக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்து அரைக்க போகிறோம். அப்படியே நல்லா மழை மழைன்னு அரைக்கணும், திப்பி இல்லாமல் நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி கூட விட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சோண்டு ஒரு 10 சின்ன வெங்காயத்தை நான் தனியாக எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து அப்படியே தட்டி போட்டுக்கலாம், ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த மர இடுக்கி இருக்கு இல்லையா, அதால் நான் தட்டிக்கிறேன். ஒரு 4-5 பூண்டு பல்லும் அதே மாதிரி தட்டி எடுத்துக்கிறேன். இது தனியாக டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து தாளிக்கும் போது இப்போ மண் சட்டியில் தான் செய்ய போகிறோம். சட்டி வச்சாச்சு. எண்ணெய் நல்லா 2 குழி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் காஞ்சோன்னா கடுகு வந்து ஒரு ஸ்பூன் போடுங்க. கடுகு பொரிஞ்ச உடனே 1/4 ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் சீரகம். வடகம் இருந்ததுன்னா வடகம் போட்டு தாளிங்க, ரொம்ப ருசியாக இருக்கும். வடகம் வந்து போட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம தட்டி வச்சோம் இல்லையா சின்ன வெங்காயமே, அதை போடுங்க. அது பொரிஞ்ச உடனே நம்ம வந்து அந்த பூண்டு தட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையுமே போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செய்யும் போது எல்லாமே வந்து முழுசாக இல்லாமல் வதங்கும். அப்போ தான் ஈஸியாக வதங்கும். கருவேப்பிலையை போட்டுக்குங்க ஒரு கொத்து. இப்போ இந்த சின்ன வெங்காயம் தட்டி போட்டிருக்கோம், பூண்டு, கருவேப்பிலை, சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக ஒரு 3 பச்சை மிளகாய் வந்து நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் தனியாக எடுத்து அதை அப்படியே கையால் புழிஞ்சு விட்டுக்குங்க. ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம். ஒரே ஒரு தக்காளி பழத்தை இந்த மாதிரி கையால் நல்லா நசிச்சுக்குங்க. இதை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து மசிச்சு அப்படியே போட வேண்டியது தான். போட்டு வதக்கும் போது ரொம்ப ருசியாக இருக்கும். நான் வந்து மீன் குழம்பு எல்லா வகையான மீன் குழம்பும் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், அதையுமே பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வதக்கி அரைச்சி செய்யும் போது குழம்பும் திக்னஸாக இருக்கும், ரொம்ப ருசியாகவும் இருக்கும். இப்போ நம்ம அந்த வெங்காயம் தக்காளி அரைச்சி வைக்கிறோம் இல்லையா, அந்த விழுதை அப்படியே போட்டு நம்ம வதக்கிட வேண்டியது தான். நல்லா 2 நிமிஷம் வதக்கி கொடுங்க. அந்த மிக்சி ஜாரையும் அப்படியே கழுவி ஊற்றிக்கிங்க. இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த புளியை வந்து நம்ம கரைச்சி எடுத்துக்குவோம். புளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதை நல்லா திக்காக கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை பாருங்கள், நல்லா தள்ள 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 தள்ளன்னு கொதிக்குது பாருங்கள். அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லாம் கொஞ்சம் போனோடனே நம்ம புளி கரைச்சலேருந்து எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி வந்து நம்ம ஊற வச்சுக்கணும். மீன் குழம்புக்கு வந்து அந்த புளி, காரம், உப்பு இதெல்லாம் சேர்ந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கல் உப்பு வந்து சேர்த்துக்குவோம். ஏற்கனவே வெங்காயம் தக்காளி வதக்கும் போது போட்டிருந்தோம், அதனால் திட்டமாக சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து மாங்காய் தான் சேர்க்க போகிறேன். இது வந்து ஒட்டு மாங்காய் தான், குண்டு மாங்காய் கிடையாது. குண்டு மாங்காய்னா ரொம்ப புளிப்பாக இருக்கும். இது ஒட்டு மாங்காய் வந்து ஓரளவுக்கு புளிப்பு திட்டமாக இருக்கும். நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மாங்காய் வந்து போட்டுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு மாங்காய் போட்டுடணும், அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம மீன் போடணும். மாங்காய் போட்டு ஒரு 2 நிமிஷம் கொதித்த பிறகு மீனை போடலாம். ஃபஸ்ட்டு இந்த மீனோட தலைப்பகுதியெல்லாம் போட்டுருவோம். அதுக்கப்புறம் இந்த உடல் பகுதி, வால் பகுதியெல்லாம் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் கொதிச்சாலே போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே மூடி போட்டுருங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, ஏன்னா வந்து குழ குழன்னு ஆகிடும். இந்த பாருங்கள், ஒரு 3 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. அப்படியே அந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரும். இந்த நேரத்தில் வந்து கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட வவ்வா மீன் குழம்பு ரெடி. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.